இந்த பிளானிங் பெர்மிட்னு வர்றப்போ அந்த பிளானுங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா சார்.
அந்த பிளானை இது பண்றப்ப என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்கணும்?
சார், இப்போது நீங்கள் ஒரு பிளானை பிரிக்கிறீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு ஹை ரைஸ் பில்டிங் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு பிளானை பார்த்தானாலே தெரியும். ஒரு தம்பு ரூல் சொல்கிறேன் சார், ஒரு காமன் மேன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு பிளான்ல அவங்க என்ன பார்க்கணுன்னா அந்த கட்டடத்தில் அந்த வரைபடத்தில் எவ்வளோ கிச்சன் இருக்குன்னு எண்ணினா போதும் சார்.
ஓகே.
ஒரு வீட்டுக்கு ஒரு கிச்சன் தான் அனுமதி.
சரி. ஓ.
ஸோ அந்த பிளான்ல எட்டு கிச்சன் இருக்குன்னா எட்டு வீட்டுக்கு தான் அனுமதி இருக்குன்னு தெரியணும்.
ஓகே.
அந்த பிளான்ல எட்டு கிச்சன் இருக்கு, அங்கே பன்னெண்டு வீடு இருக்கு அப்படின்னா எட்டுக்கு தான் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, பாக்கி நாலுக்கு அனுமதி வாங்காம தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரிய வரும்.
வாங்கல. சரி, அது வந்து ஃப்ளாட்டுக்கு சொல்கிறப்ப தனிப்பட்ட வீடுகளுக்கு?
தனிப்பட்ட வீடுக்கும் அதே தான் சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, கீழே ஒன்று, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு கிச்சன் தான் அலௌடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு கிச்சன் தான் அலௌடு. ஸோ நீங்கள் பிளானை பார்த்தானாலே அந்த பிளானில் எவ்வளோ கிச்சன் இருக்குன்னு தெரிஞ்சானாலே உங்களுக்கு அந்த பில்டிங்கை பிளானை நீங்கள் பிரித்து, எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், நான் எனக்கு இது இதை பற்றி எனக்கு ஐடியாவே கிடையாது, பிளானை எனக்கு அவங்க பில்டர் கொடுக்குறாங்க, நான் எப்படி பார்க்கணும்னு கூட எனக்கு தெரியலன்னா கூட ஒன்றுமே வேணாம், அந்த டயக்ராம் பாருங்கள். அந்த டயக்ராமில் ground floor, first floor, second floor, third ஃப்ளோர்னு போட்டிருக்கோம். அந்த இதில் டோட்டலாக அந்த வரைபடத்தை எவ்வளோ கிச்சன் இருக்குன்னு எண்ணுங்க. டோட்டலாக அவ்வளோ கிச்சனுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா அந்த டோட்டல் கிச்சன்ஸ் போட்டால் எவ்வளோ ஃப்ளாட்டு, எவ்வளோ பில்டிங்கில், அந்த பில்டிங்கில் எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும்.
சரிங்க சார். இது வந்து புது ஃப்ளாட்டானா வந்து நீங்கள் சொல்கிறது பரவாயில்ல.
ஆமாம்,
இப்போ தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் வந்து வீடு கட்டுறாரு, கீழே ஒரு கிச்சன் இருக்கு, மேலே ஒரு மொட்டை மாடி போடுறாரு, அந்த மாதிரியான லெவலுக்கெல்லாம் எப்படி வரும்?
சரி சரி, ம் அந்த மாதிரி கீழே இப்போ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் தான் அவங்க கட்டுறாங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் ஒரே ஒரு இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் டுவெல்லிங் யூனிட் சார். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்க அந்த பிளான்ல என்ன போட்டிருக்கோம், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹாலு, ஹாலோட இது எவ்வளோ பெட்ரூம் இருக்குது, ஹால் எவ்வளோ இருக்குது, கிச்சன் ஏரியா என்ன இருக்குது, ஒரு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிளான்ல கிளியராக போட்டிருக்கோம். என்னதான் இருந்தாலும் சார் ஒரு வீட்டுக்கு ஒரு கிச்சன் தான் சார் அனுமதி.
ஓகே.
நீங்கள் வந்து நான் வந்து இண்டிவிஜுவலாக தான் கட்டுறேன், நான் எனக்கு ரெண்டு கிச்சன் வச்சு நான் கட்டணும் அப்படின்னா அனுமதி வாங்குறது ஒன்று, நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வாஸ்துபடி உங்களுக்கு ரெண்டு கிச்சன் வேணும், எவ்வளோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க கொடுக்க அப்ரூவல் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு கிச்சன் தான்
சரி. இப்போ பழைய வீடாக இருக்கும் பட்சத்தில் பழைய வீடை வந்து நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கப்ப பழைய வீட்டுக்கு பிளானே இல்லாத வீடுகள் நிறைய இருக்கு.
சார். பிளானுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து டவுன் பிளானிங் ஆக்ட்டுங்கிறது தமிழ்நாட்டில் நைன்டீன் செவன்ட்டீஸ்லேயே கொண்டு வந்துட்டாங்க. எழுபத்தி ஒன்றா எழுபத்தி ரெண்டாங்கிறது ஞாபகம் இல்லை. அந்த வருஷத்துலேருந்தே டவுன் பிளானிங் ஆக்ட் கொண்டு வந்துட்டாங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். இது எல்லா ஊர்லேயும் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மிஸ்யூஸ் வந்து தமிழ்நாட்டில் நிறைய நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத் பில்டிங்கில் தான் நிறைய misuse. Panchayat building rules nineteen ninety seven இருக்குது. அந்த panchayat building rules nineteen ninety செவனில் என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாயத் தலைவருக்கு வந்து அந்த லேண்டில் கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி அது வந்து அப்ரூவ்டு லேண்டுக்கு தான் வந்து கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு ரூல்ஸில் இருக்குது.
ஓகே.
அந்த Panchayat building rules nineteen ninety seven approved land நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்தில் வந்து அவங்களே ஒரு தீர்மானம் போட்டு அந்த லேண்டை வந்து அப்ரூவ்டுன்னு ஆக்கியிருப்பாங்க. அதுக்கு வந்து அதுக்கே அவங்க வந்து பில்டிங் அப்ரூவல்ஸ்க்கு சப்சிக்வெண்ட்டாக அவங்களே வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க.
சரி.
அது வந்து ஆக்சுவலாக அந்த ஆக்ட்லேயே இல்லை.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அப்ரூவ்டு லேண்டு, ஒரு லே அவுட்டில் அப்ரூவ்டு லேண்டுன்னு வந்தீங்கன்னா அதுக்கு அப்ரூவல் கொடுக்குற அத்தாரிட்டி வந்து டிடிசிபி. அவங்க தான் they are the approved C M D A or D T C P. They were the nodal authority to sanction approval. Layout அப்ரூவலுக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு ஒரு கடுகளவு கூட பில்டிங்க்கு, அதாவது லேண்டுக்கு லே அவுட் பண்ணுறதுக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு தமிழ்நாட்டில் ஒரு கடுகளவு கூட அவங்களுக்கு வந்து பவர்ஸே கிடையாது.
கிடையாது.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பஞ்சாயத்து தலைவர் மேக்சிமம் பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு அவங்களே லே அவுட்டுக்கும் அனுமதி கொடுத்து பஞ்சாயத்து அப்ரூவல் பஞ்சாயத்து அப்ரூவல்னு சொல்லி மக்களுக்கு நிறைய பேருக்கு விற்றுருக்காங்க.
ம். பில்டிங் தொடர்பான அனுமதிகளை வந்து நேரில் தான் போய் வாங்கணுமா அல்லது ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாமா சார்?
சார் ஆன்லைன்லேயே இருக்குது சார். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து எல்லா அப்ளிகேஷனும் நீங்கள் ஆன்லைனில் தான் சப்மிட் பண்ணணும். அவங்க வந்து ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த அத்தாரிட்டிஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக அந்த பில்டிங்கில் ஏதாவது அதாவது வயலேஷன் ஏதாவது இருக்குது, நார்ம்ஸ் படி அது இல்லை அப்படின்னா அவங்க சப்சிக்வெண்ட்டாக கொரிஸ் ரேஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
நீங்கள் ஃபர்தராக நீங்கள் எல்லாமே மறுபடியும் திருத்தி நீங்கள் ஆன்லைனில் தான் சப்மிட் பண்ணணும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த ரூல் வந்து கிட்டத்தட்ட சென்னை கார்பரேஷன் லிமிட்ஸில் இது வந்து பத்து பன்னெண்டு வருஷமாகவே இருக்குது.
சரி.
இப்போ எல்லா இடத்தையும் வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பில்டிங்கில் சப்மிட் பண்ணியாகணும்.
Okay okay.